Friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம ஒர்க் சாரீ கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ரம்ஜானுக்கு நிறைய வந்து work sarees, stone work sarees, நிறைய டிசைனர் சாரீஸும் நிறைய இறக்கியிருக்காங்க நம்ம நாச்சியார்ஸில். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி நம்ம design sarees, stone work sarees தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். ஸோ இது காட்டுங்க. ஃபஸ்ட் அப்படியே லோ ரேஞ்ச்லேருந்தே உங்களுக்கு காட்டுறேங்க. ஸோ உங்களுக்கு வந்து 1000 ரூபாயிலேருந்தே சாரீ கலெக்ஷன் ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் வந்து இன்றைக்கி நான் வந்து ஒரு சில சில சாரீ கலெக்ஷன்ஸ் எனக்கு பிடிச்சதை எடுத்து வச்சுருக்கேன். ஸோ 1000, 2000, 3000 அந்த மாதிரி 4000 வரைக்குமே கலெக்ஷன்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ வாங்க பார்க்கலாம், காட்டுங்கண்ணே. ஸோ ஃபர்ஸ்ட் அழகான ஒரு க்ரீன்லேருந்து சாரீ பார்க்குறோம். அழகான கலர். ஸோ இந்த க்ரீனே அந்த ரேர் ஒரு க்ரீன் கலர், மெஹந்தி க்ரீன். சாரியோட ஓவரால் வியூ பாருங்கள். ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓகேண்ணே, குட்டி குட்டி சமிக்கி ஒர்க்ஸாக உங்களுக்கு வந்து வச்சுருக்காங்க. கிராண்டாக இருக்குது. கிளாத் ஸ்டஃப்பும் ரொம்ப சாஃப்டாக இருக்குது. பாட்டம் ஃபுல்லாக அந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க்ஸ் பண்ணியிருக்காங்க.
டிரான்ஸ்பரண்டே இருக்காது, நல்லா இருக்கும்.
இது வந்து ப்ளவுஸோட கைக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேண்ணே. ஸோ ஃபர்ஸ்ட் சாரீ நம்ம பார்த்தாச்சு. இப்போ அடுத்த சாரீ நம்ம பார்க்கலாம். இது வந்து டிஷ்யூ மாதிரியான ஸ்டஃப் வருது. நல்லா வந்து ஷைனிங்காக.
இந்த அக்கா ரம்ஜான் கலெக்ஷன் கூட இந்த மாதிரி தான் வரும்.
ஸோ ரம்ஜானுக்கு நிறைய அந்த மாதிரியான கலர்ஸ் வந்திருக்குன்றாங்க. ஃபுல்லாக பாருங்கள், கிராண்டாக இருக்குது. ஸோ ரம்ஜானுக்கு வந்து நிறைய பேர் இப்படி விரும்பி எடுப்புவாங்கன்றாங்க.
டபுள் ஒர்க்கு, முந்தானிக்கு ஒரு ஒர்க்கு, உள்ள மடிப்புக்கு ஒரு ஒர்க்கு.
ஆ ஓகேண்ணே, முந்தானைக்கு ஒரு ஒர்க் வருது. ஓகேண்ணே, மடிப்புக்கு வந்து கீழே ப்ளீட்ஸுக்கு வேறு ஒர்க்கு, அந்த பாருங்கள் வேறு டிசைன் வந்துடுது. ஓகேண்ணே, நல்லா கிராண்டாக இருக்குது, சூப்பராக இருக்குங்க. இதெல்லாம் உங்களுக்கு 2000 சம்திங் வரக்கூடிய சாரீ கலெக்ஷன். இது கைக்கு மட்டும் இந்த மாதிரி பார்டர் வருது. ஸோ நல்லா ராயல் கலராக இருக்குது, ராயல் லுக்கில் இருக்கும் நம்ம கட்டணும் அப்படின்னா. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம்.
லைக்ரா மெட்டீரியல்.
லைக்ரா மெட்டீரியல் வேணால் நீங்கள் இப்படி எடுக்கலாம். ரொம்ப எனக்கு இந்த மாதிரி ராயலாக கிராண்டாக வேணாம்ப்பா, கொஞ்சம் சட்டிலாக வேணும், சாஃப்டாக வேணும்னா அந்த மாதிரி நீங்கள் லைக்ரா மெட்டீரியல் எடுக்கலாம். இது அந்த பனியன் கிளாத் மெட்டீரியலில், லைக்ரா மெட்டீரியல்லாம் நிறைய அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி வெரைட்டிஸ் தான் இது. ஓகேண்ணே,
இது ப்ளவுஸ் வந்து
ப்ளவுஸ் வந்து சாரிக்கோட ரன்னிங்லேயே ப்ளவுஸ் வந்திருக்கு ப்ளைனாக. இது வந்து 2300 ரூபாய் இருக்கக்கூடிய சாரீ.
எல்லாமே 2000க்கு மேலே தான் இருக்கும்.
ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஆர்கன்ஸாங்க.
2000க்குள்ளே எடுக்கலாம்.
ஸோ 2000 கலெக்ஷன்ஸ் வந்து 1000 ரூபாயிலேருந்தே ஆரம்பிக்குது. ஸோ இந்த சாரீ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்டர் பாருங்கள், ஸ்ட்ரைட் பார்டரில் அந்த மாதிரி கட் பார்டர் கொடுத்துருக்காங்க. கட் பார்டர் வந்துடுது.
Organza material.
Organza silk. So ஆர்கன்ஸாவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்ஸ் வச்சுருக்காங்க. கிராண்டாக இருக்குது, நல்லா ராயலாக இருக்கும் இந்த சாரீஸ். இது ப்ளவுஸு கான்ட்ராஸ்டாக கொடுத்துருக்காங்க. அண்ட் டிரான்ஸ்பரன்சியும் இல்லை பாருங்கள் உங்களுக்கு.
எல்லாமே 2800, 2100.
சாமி அண்ணன் பிடிச்சி வருவார்.
ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம்.
இது காப்பர் ஒர்க்.
இது காப்பர் ஒர்க் கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாமே இந்த ஷைனிங்கான காப்பர் ஒர்க் வரும். ஸோ இது உங்களுக்கு வந்து 2000 3000 ரேஞ்சஸில் வரக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ். நல்லா உங்களுக்கு ஷிம்மரி அங்கங்கே தெரியுது பாருங்கள். லைட் படும் போதெல்லாம் உங்களுக்கு நல்லா ஷிம்மரியான லுக் தெரியும். ஓகேண்ணே. ஸோ அவங்க தூக்கி காட்டும் போது நல்லா தெரியுது பாருங்கள். கீழே படுக்க போட்டாங்கன்னா ஒன்றும் தெரியல சாரியை. ஓகேண்ணே. ஸோ இதுதான் ப்ளவுஸு.
ரன்னிங்லேயே ப்ளவுஸு, கைக்கு பார்டர்.
கைக்கு மட்டும் பார்டர் வருது. சூப்பராக இருக்குது. வித்தியாசமான ஒரு பேட்டர்னுங்க. ஸோ நிறையா கலெக்ஷன்ஸ் இறக்கியிருக்காங்க நம்ம நாச்சியாஸில். ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். இது சீக்வன்ஸ் சாரீங்க. சாரீ முந்தானிலையும் சாரீ உள்ளே ஃபுல்லாமே இந்த மாதிரி சீக்வன்ஸ் ஒர்க் வருது. நல்லா கிராண்டாக இருக்கும் பாருங்கள். இதில் நிறைய கலர்ஸும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஓகேண்ணே. இது வந்து சாரியோட பாட்டமில் ப்ளீட்ஸ் உங்களுக்கு வந்துடும்.
கீழே வந்துடும்.
இது ஸ்டார் ஸ்டாராக ஸ்டோன் ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க.
ஸ்டார் ஸ்டாராக இருக்கும்.
ப்ளவுஸ் பிளெயினாக வந்துடுது. கைக்கு மட்டும் இந்த மாதிரி எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. ஸ்டோன் ஒர்க்ஸ் வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குங்க கலர்ஸு. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். இது வந்து நெட்டட் சாரீ. ஸோ லைட் கலர்ஸில் நெட்டட் சாரீ. நெட் சாரீ கொடுத்து அது உள்ளே ஃபுல்லாமே இந்த மாதிரி மைல்டு சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க.
இதில் வந்து சீக்வன்ஸ் சீக்வன்ஸ் சீக்வன்ஸ்
என்னென்ன அதான் சீக்வன்ஸ் ஒர்க் வந்து மைல்டாக கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குங்க. நல்லா பார்ட்டி வேர்க்கெலாம் கட்டிட்டு போனோன்னா நல்லா கிராண்டாக இருக்கும். ஸோ நெட்டடாக இருக்குன்னு சில பேர் எடுக்க மாட்டாங்க. பட் ப்ளீட்ஸ் வச்சு நீங்கள் எடுத்து கட்டிக்கலாங்க. லீனாக இருக்கீங்கன்னா ப்ளீட்ஸ் வச்சு நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். நெட்டடாக டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்காது. கெட்டுற விதத்தில் தான் இருக்குது சாரியை பொறுத்த வரைக்கும்.
ப்ளவுஸ்,
இது வந்து ப்ளவுஸு.
ப்ளவுஸ்லேயும் ஒர்க் இருக்கு.
ஸோ இதுதான் ப்ளவுஸ்.
ப்ளவுஸ் ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு எல்லாம் வரும்.
ஓகேண்ணே. Okay, Front and back வந்து எல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி ஒர்க் கொடுத்துருக்காங்க.
Front and back.
இங்கேயே நம்ம லைனிங் எடுத்துக்கலாம் ப்ளவுஸ்க்கு என்னென்ன. ஸோ இங்கேயே வந்து பார்த்திங்கன்னா லைனிங் எடுத்துக்கலாம். சாட்டின் வேணால் சாட்டினில் எடுத்துக்கலாம் ப்ளவுஸ் வந்து நம்ம உள்ளே வச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்கு. ஸோ அடுத்து வந்து ஃபுல் சீக்வன்ஸ் சாரீ பார்க்க போகிறோம். இதில் நிறைய டிசைன் இருக்குது. ஃபுல் சீக்வன்ஸ் மேலே இருக்குது பாருங்கள். அது ஃபுல்லாமே ஃபுல் சீக்வன்ஸ் சாரீ தான். அதை அந்த கண்ணை காட்டுறாங்க பாருங்கள். எல்லாமே ஃபுல் சீக்வன்ஸ் தான். ஓகேண்ணே. 3000 ரூபா 4000 ரூபாயாண்ணே?
ஆமாம்,
ஸோ 3000 ரூபா 4000 ரூபாய் எல்லா ரேஞ்சஸ்லையும் இருக்குது உங்களுக்கு. ஃபுல்லாக சீக்வன்ஸ் ஒர்க் வருது பாருங்கள். நல்லா கிராண்ட் லுக்கில் இருக்கும்.
நல்லா ஷைனிங்காக சூப்பராக இருக்கும் இந்த சாரியை பொறுத்த வரைக்கும். ஸோ ரம்ஜானுக்கு என்ன சாரீ எடுக்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னா இந்த மாதிரி ஃபுல் சீக்வன்ஸ் சாரீ ட்ரை பண்ணுங்கள். இது ப்ளவுஸுங்க. இந்த சாரோட ரேட், அக்யூரேட்டான ரேட் 3295ங்க. சாரீ ஃபுல்லாமே சீக்வன்ஸாக இருக்குது பாருங்கள்.
வந்து ஒவ்வொரு சாரி ஒவ்வொரு டிசைன் வரும்.
ஸோ ஒவ்வொரு சாரியில் அந்த பேக்ரவுண்ட் டிஜிட்டல் பிரிண்ட் மாதிரி உங்களுக்கு டிசைன் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இந்த டிசைன் மட்டும்தான் ஒவ்வொரு சாரீக்கும் மாறும். எல்லாமே இந்த மாதிரி சீக்வன்ஸ் வரும். ஓகேண்ணே.
இது வந்து 4000 வரும்.
ஸோ இது வந்து 4000 ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய சாரீ பார்க்கலாம். ஸோ நல்லா கிராண்டாக இருக்கக்கூடிய ஒரு சாரீ கலெக்ஷன். இது வந்து முந்தான.
இந்த பிரைடல் கலெக்ஷன் பார்டர் எல்லாமே.
என்னென்ன
பார்டர் வந்து பிரைடல் கலெக்ஷன், Bridal
பேடரா? Bridal collections. So நல்லா ஒரு கல்யாண பொண்ணுக்கு வியர் பண்ணுற மாதிரி ப்ரைடல், அவங்களுக்கு வந்து ப்ரைடல் கலெக்ஷன்ஸ்ன்னு சொல்கிறாங்க. நல்லா கிராண்டாக இருக்குது பாருங்கள். சாரீ ஃபுல்லாமே கீழே பாட்டமே எவ்வளோ சாரீ ஃபுல்லாமே டிசைன் வந்துடுது.
ஃபுல்லாக முழங்கால் வரைக்கும் ஃபுல்லாக முழங்கால்.
நல்லா கிராண்டாக இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி சாரீ நம்ம ஃபங்க்ஷனுக்கு வியர் பண்ணிட்டு போனோம்னா எல்லோரும் நம்மளை தான் பார்ப்பாங்க. அந்தளவு கிராண்டாக இருப்பீங்க. ஸோ நல்லா ஒரு பார்ட்டி வேர்க்கோ ஃபெஸ்டிவலுக்கோ வியர் பண்ணோன்னா இந்த மாதிரி சாரீ ட்ரை பண்ணலாம்.
ப்ளவுஸுக்கு
ப்ளவுஸுக்கு வந்து கை பாருங்கள் எவ்வளோ பெருசாக வந்திருக்குன்னு. ஓகேண்ணே, நல்லா கிராண்டான சாரீ கலெக்ஷன்.
ஃபுல் ஒர்க்கே வந்துடும்.
ஸோ சிம்பிள் சாரீஸ்லேருந்து இந்த மாதிரி சிம்பிளான ஒர்க் சாரீஸ்லேருந்து கிராண்டான ஒர்க் சாரீஸ் வரைக்கும் எல்லாமே நம்ம ஆச்சியாஸில் செம செம கலெக்ஷன்ஸில் இருக்குது. ஆனால் ஃபுல் சீக்வன்ஸ் ஒன்றே ஒன்று டார்க் கலர் காட்டுங்கண்ணே, ஏதாச்சும் ஒன்று. ஸோ இன்னொன்று வந்து ஃபுல் சீக்வன்ஸ் பார்க்கலாம் வாங்க. ஃபுல் சீக்வன்ஸ்னே தனி வீடியோ போடலாம், அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. ஸோ ரம்ஜானுக்கு நிறைய பேத்துக்கு இந்த ஃபுல் சீக்வன்ஸ் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிளெயின் ஃபுல் சீக்வன்ஸ்லாம் இருந்துச்சுங்க. இப்போ வந்து இந்த மாதிரி டிஜிட்டல் பிரிண்டில் ஃபுல் சீக்வன்ஸ் வரதான் இப்போ ட்ரெண்டு. இது ஃபுல்லாமே உங்களுக்கு சீக்வன்ஸுங்க. பாருங்கள், ஃபுல்லாமே சீக்வன்ஸ் ஒர்க்கு. காட்டு. செம ராயலாக செம கிராண்டாக இருக்கக்கூடிய கலெக்ஷன். ஸோ இதுதான் முந்தான ப்ளவுஸு. ஓகே, பார்டருக்கு மேட்ச் ஆகிற மாதிரி ப்ளவுஸ். ஸோ இன்னைக்கு பார்த்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். நல்லா ஜிகு ஜிகு தக தகன்னு சீக்வன்ஸ் ஒர்க்கோட சிம்பிள் ஒர்க் சாரிலேருந்து கிராண்டான ஒர்க் சாரீஸ் வரைக்கும் எல்லாமே நம்ம நாச்சியாஸில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி செமையான கலெக்ஷன்ஸ்லாம் வாங்குறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா வாங்க, டேரெக்டாக Naachiyars வாங்க, கலெக்ஷன்ஸாக அள்ளிட்டு போங்க. இன்னொரு வீடியோவில் செமையான கலெக்ஷன்ஸோட உங்களை நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.